ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எந்தெந்த பிரச்சனைகளுக்கு எந்தெந்த தெய்வங்களை வணங்கலாம் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். செல்வம் சேர வேண்டுமெனில் ஸ்ரீ மகாலட்சுமி நாராயணரை வழிபாடு செய்யலாம். ஆயுள் ஆரோக்கியம் பெற வேண்டுமா? ருத்ரனை வழிபாடு செய்யலாம். மன வலிமை உடல் வலிமை பெற ராஜராஜேஸ்வரி ஆஞ்சநேயரை வழிபடலாம். கல்வியில் சிறந்து விளங்க ஸ்ரீ சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யலாம். திருமணம் நடைபெற ஸ்ரீ காமாட்சி அம்மனையும் துர்க்கையையும் வழிபடலாம். மாங்கல்யம் நிலைக்க மங்கள கௌரி, புத்திர பாக்கியத்தை பெற சந்தானலட்சுமி சந்தான கிருஷ்ணனை வழிபடலாம். விவசாயம் தழைக்க ஸ்ரீ தானியலட்சுமி வழிபாடு செய்யலாம். சாப்பாட்டு கஷ்டம் நீங்க ஸ்ரீ அன்னபூரணியை வழிபடலாம். பகைவர் தொல்லை நீங்க திருச்செந்தூர் முருகன் வழிபாடு நல்லது. திருஷ்டி விலக முத்துமாரியை வழிபடலாம். வழக்குகளில் வெற்றி பெற விநாயகர் வழிபாடு நல்லது. புதிய தொழில் துவங்க வேண்டுமெனில் ஸ்ரீ கஜலட்சுமி வழிபாடு செய்யலாம். நாம் எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றி பெற ஆசையுடன் விடாமுயற்சியும் நம்பிக்கையும் தேவை. அந்த நம்பிக்கை என்னால் நிச்சயம் இந்த காரியத்தை முடிக்க இயலும் என்ற மன உறுதியுடன் அமைய வேண்டும். நோய் தீர ஸ்ரீ தன்வந்திரி தட்சிணாமூர்த்தி, முடி நரைத்தல் உதிர்தல் மகாலட்சுமி வள்ளி, கண் பார்வை கோளாறுகள் சிவபிரான் சுப்பிரமணியர் விநாயகர், காது மூக்கு தொண்டை நோய்களுக்கு முருகன், ஆஸ்துமா சளி காசம் சுவாச கோளாறுகள் மகாவிஷ்ணு, மாரடைப்பு இருதய கோளாறுகள் சக்தி கருமாரி துர்க்கை, அஜீரணம் குடல்வால் அல்சர் மூலம் மலச்சிக்கல் மஞ்சள் காமாலை காலரா போன்ற நோய்களுக்கு தட்சிணாமூர்த்தி முருகன், நீரிழிவு சிறுநீரக கோளாறு முருகன், பால்வினை நோய்கள் பெண்களுக்கான மாதவிடாய் கோளாறுகள் ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ ரங்கநாதர் வள்ளி, மூட்டு வலி கால் வியாதிகள் சக்கரத்தாழ்வார், பாதங்கள் சனி பகவான் சிவபெருமான், பித்தம் முருகன், வாயு கோளாறுகளுக்கு ஆஞ்சநேயர், எலும்பு வியாதிகள் சிவபெருமான் முருகன், இரத்த சோகை இரத்த அழுத்தம் போன்றவற்றுக்கு முருகன் செவ்வாய் பகவான், குஷ்டம் சொறி சிரங்கு சங்கர நாராயணன், அம்மை நோய்கள் மாரியம்மன், தலைவலி காய்ச்சல் பிள்ளையார், புற்றுநோய் சரியாக சிவபெருமான், ஞாபக சக்தி குறைவிற்கு விஷ்ணு. ஒரு மனிதனுக்கு மனதில் தோன்றும் பயமே பாதி நோயை ஏற்படுத்துகிறது. ஆகவே மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் போதும், எந்த விதமான நோயிலிருந்தும் முழுவதுமாக விடுபட்டு நல்ல முறையில் வாழலாம்.